அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் தஹஜத்துடைய நேரத்தில் நம்முடைய துவாக்கள் கபூலாவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த தஹஜ்ஜத் தொழுகை வந்து நம்ம மிகவும் எளிதாக நம்ம தொழக்கூடிய ஒரு தொழுகையாக இருக்குது. ஏன்னா நம்ம சகர் செய்வதற்காக இந்த நேரத்தில் நாம் எழுந்திருப்போம். இந்த நேரத்தில் நம்ம தவறாமல் தஹஜ்ஜத் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்களுக்கு எந்த ஒரு தடையுமின்றி நம்மளுடைய துவாக்கள் வந்து கபூலாகும். நம்ம விதியில் இல்லாத ஒன்றை கூட நம்ம தஹஜ்ஜத் தொழுதுட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு விதியில் கொண்டு வந்துவிடும். அந்த அளவுக்கு தஹஜத்துடைய தொழுகை வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தொழுகை. இந்த தொழுகையை நம்ம வளமையாகவும் நம்ம தொழுது வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் கவலைகள், கஷ்டங்கள், சோதனைகள் எதுவும் இல்லாமல் அல்லாஹு தஆலா நமக்கு வந்து மென்மேலும் பரக்கத் செய்வான். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த ஒரு தொழுகை நம்மளால் எளிதாக தொழ முடியும். சகர் செய்வதற்காக நாம் எழுந்திருப்போம். அந்த நேரத்தில் இந்த தஹஜத் நஃபில் நாம் தொழுதுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்களுக்கு வந்து நிச்சயமாக நமக்கு பதில் கிடைக்கும். அந்த ஒரு துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹான் அல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று கூறிவிட்டு துவா செய்தால் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. தஹஜத்துடைய நேரத்தில் நம்ம தஹஜத் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி நம்ம என்ன ஒரு துவா கேட்டாலும் அந்த துவா நிச்சயமாக நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இதை பற்றி ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் விழித்து வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை, ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது, அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், அவன் தூயவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் தூயவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் மிக பெரியவன், நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையிலிருந்து விடுபடுவதும் அவனை கொண்டே இருக்கிறது என்று கூறிவிட்டு இறைவா என்னை மன்னித்து விடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். உலு செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். நாம் கேட்கக்கூடிய துவாவோட பொருள் தான் இது. இந்த துவாவோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். யார் ஒரு நாளில் 100 முறை சொல்கிறாரோ அவருக்கு அது 10 அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். மேலும் அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். அவரிடமிருந்து அவர் செய்த 100 தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை சைத்தானிடமிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் அது அவருக்கு இருக்கும். இந்த ஒரு துவாவை நாம் ஒரு நாளைக்கு நம்ம 100 முறை ஓதினாலே 100 நன்மைகள் நமக்கு எழுதப்படுது. அதோட 100 தவறுகள் அழிக்கப்படுது. 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. அதே போல் அன்று மாலை வரை நமக்கு சைத்தானிடமிருந்து பாதுகாவல் கிடைக்குது. எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு தீங்குகளும் ஏற்படாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அதோட பார்த்திங்கன்னா இந்த ஒரு துவாவை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் தஹஜ்ஜத் தொழுதுட்டு நம்ம இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் வந்து கபூலாகும் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு துவாவை ஓதிட்டு யார் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்களோ அவங்களுடைய பிரார்த்தனைகள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று நம்ம நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. நம்ம நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவா. நம்ம விதியில் இல்லாத ஒன்றை கூட இந்த ஒரு துவா நமக்கு விதியில் கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு மிகவும் சிறப்பான ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு துவா ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இது வரைக்கும் கபூலாகாத துவாக்கள் கூட நமக்கு விரைவாக கபூலாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.